ஓம் நம சிவாய, சிவாய நம. இன்னைக்கு அம்மா வந்து திருவண்ணாமலை வந்திருக்கிறேன். திருவண்ணாமலைன்னாவே சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் சாதுக்களும் சன்னியாசிகளும் வாழக்கூடிய அற்புதமான பூமி. பல லட்சக்கணக்கான மக்கள் அனுதினமும் பௌர்ணமி மட்டும் இல்லாமல் அனுதினமும் கிரிவலம் வரத்தும் அருணாச்சலரை தரிசனம் பண்ணுறதுமா இருக்கிறாங்க. அம்மா எத்தனையோ முறை கிரிவல பாதையில் போயிருக்கிறேன், அருணாச்சலரை தரிசனம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் என் மனசில் எப்படியா இருந்தாலும் ஆதி அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் பண்ணன்ட்டு நேற்று தான் அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு. என்ன ஒரு அற்புதமான கோவில்! பாண்டிய மன்னர்கள் கட்டின அந்த அற்புதமான கற்கோவில் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. மலையே ஆதிசிவனா அண்ணாமலையாரா காட்சி கொடுக்குற அந்த அற்புத தரிசனத்தை பார்க்கும்போது உள்ளம் சிலிர்க்குது. அப்பராலையும் மாணிக்க வாசகராலையும் பாடல் பெற்ற அற்புதமான ஸ்தலம். மாணிக்க வாசகர் இங்கிருந்து தான் திருவெண்பாவையே அருள் இருக்கிறார். அருணகிரிநாதர் பாடல்ல ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே அப்படின்னு பாடியிருப்பார். நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாடல் இங்கிருந்து தான் அரங்கேற்றி முருகப்பெருமானுடைய அருள் பெற்றிருக்கிறார். எத்தனையோ சித்தர்கள் இந்த இடத்துல தவம் புரிஞ்சிருக்கிறாங்க. பிரம்மதேவரால் பிரதிஷ்டை செஞ்ச லிங்கம் இன்றளவும் பிரசித்தியமான அருணாச்சலரா ஆதிகாலம் தொட்டே இங்கே அவருடைய அற்புத தரிசனத்தை மக்கள் பெற்றுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தான் அவரை கண்குளிர காணக்கூடிய அந்த அற்புதமான பாக்கியம் அம்மாவுக்கு கிடைச்சிச்சு. இதுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்களும் அதை கேளுங்க. ஆதி காலத்தில் பிரம்மதேவர் படைப்புக்குண்டான தெய்வமாகவும் விஷ்ணு காக்கிறதுக்கு உண்டான தெய்வமாக இருக்கிறார். ஆனால் அவங்களுக்குள்ள போட்டி, யார் பெரியவங்க யார் முதன்மையானவங்கன்ட்டு. அதனால் அடிமுடி காணாத அக்னி பிழம்பா இருக்கிற அருணாச்சலருடைய அடி யார் பார்க்குறாங்களோ, இல்லை அவருடைய திருமுடியை யார் முதல்ல பார்க்குறாங்களோ அவங்க தான் சக்தி வாய்ந்தவங்க, பலம் வாய்ந்த கடவுளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி ஒரு போட்டி ஏற்படுத்துகிறாங்க. மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து திருவடி பார்க்கறதுக்காக பாதாள லோகம் வரைக்கும் போயிட்டே இருக்கிறார். பிரம்மதேவர் அன்னப்பறவையா வடிவம் எடுத்து திருமுடி பார்க்கறதுக்காக மேல் நோக்கி போயிட்டே இருக்கிறாரு. போக போக காலங்கள் நேரங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. வராக அவதாரம் எடுத்த விஷ்ணு சோர்வடைஞ்சு மேலே வந்துடுறாரு. பிரம்மதேவர் பார்க்குறார், நம்மளால முடியாதுன்ற நேரத்தில் பார்த்தா மேலே இருந்து தாழம்பூ கீழ் நோக்கி வந்துட்டே இருக்குது. அப்போ பிரம்மதேவர் சொல்றாரு, எனக்காக நீ ஒரு பொய் சொல்றியா, நான் வந்து சிவனுடைய திருமுடியை பார்த்தேன்னு சொல்லி அப்படின்றார். தாழம்பூவும் அப்படியே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துட்டு வருது. மகாவிஷ்ணு கையில் வந்து பிரம்மதேவர் சொல்கிறார், நான் திருமுடியை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி. இல்லை, பார்க்கவே முடியாது. விண்ணுக்கும் மண்ணுக்கும் பிரபஞ்சத்துடைய ஒப்பற்ற சக்தியாக இருக்கக்கூடிய ஆதிசிவனுடைய அடிமுடி யாராலையும் காண முடியாதுன்றதை நான் உணர்ந்திருக்கிறேன். வேணும்னா அந்த ஆதிசிவனே வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி ஆதிசிவனை நினச்சி மனமுருகி வேண்டார் மகாவிஷ்ணு. ஆதிசிவன் தோன்றி தாழம்பு பார்த்து சபிக்கிறார். நீ எப்போ என்னுடைய திருமுடியிலிருந்து பிரம்மதேவர் பார்த்தாருன்னு போய் சொன்னியோ, இன்றிலிருந்து என்னோட பூஜைக்கு நீ உதவாம போ அப்படின்றார். பிரம்மதேவர் நடுங்கி போறார். பிரம்மதேவருக்கும் ஆதிசிவன் சாபம் கொடுக்கிறார். உனக்கு கோவிலே இல்லாமல் போகட்டும், உனக்கு வழிபாடே இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லி மனம் கலங்கி தன் தவறு உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறார். இப்போ ஆதிசிவன் சொல்றார், இதே இடத்துல லிங்கம் பிரதிஷ்டை செஞ்சு பூஜை செய், உன்னுடைய சாப விமோசனம் நீ பெறுவ, பழைய படைக்கும் தொழிலை நீ பெற்று எல்லாராலையும் மதிக்க பெற்று மும்மூர்த்திகளில் நீயும் இறைவனாக இருப்ப அப்படின்னு சொல்லி. இதை கேட்ட தேவர்கள்லாம் மனம் மகிழுறாங்க. அஷ்டதிக் பாலர்களும் அந்த கிரிவல பாதையில் லிங்கம் அமைச்சு வழிபடுறாங்க. அதை தான் இன்றளவு நம்ம வழிபட்டுட்டு இருக்கிறோம்.